This number Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக நிற்கிறோம்னா பெரிய கம்மாளர் தெருவில் நிற்கிறோம். பெரிய கம்மாளர் தெரு இது ஃபுல்லாக சேட்டுங்க பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஏரியா. ஃபுல்லாக சேட்டுங்க தான் இருப்பாங்க. இந்த ஏரியாவில் நமக்கு வந்து இவங்களுக்கு குடோனுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு இடம் வந்து விலைக்கு வருது. அந்த இடம் இவங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். எட்நூறு சதுரடி இடம். அதை பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். இந்த ஏரியாலாம் இடம் கிடைக்காம அலைஞ்சிட்டு இருப்பாங்க குடோன் வைக்கிறதுக்கு. ஸோ இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியாக வந்திருக்கு. வாங்க நம்ம ஸ்பாட்டுக்கு. இதுதான் அந்த ஏரியா. ரொம்ப ரஷ்ஷான ஏரியா. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால கடையெல்லாம் லீவாக இருக்குது. நான் நடந்து கூட வர முடியாது. இந்த ஏரியாவில் தான் இப்போ நமக்கு எட்நூறு சதுரடி இடம் இருக்குது. குடோனுக்கு சூட்டபுளாக இருக்கும். இவங்க எல்லாம் குடோனுக்காக, அதாவது இடம் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு இங்கே வைக்கிறதுக்கு இடம் இல்லாமல் குடோனுக்காக அலைவாங்க. ஸோ இந்த மாதிரி ஏரியாவில் நமக்கு இடம் கிடைக்கிறது கஷ்டம். இது சிட்டிக்குள்ளே இருக்குது. இது யானை பம்புக்கு பக்கத்துலன்னு சொல்லுவாங்க, யானை பம்புன்னு சொல்லுவாங்க. ஃபெமிலியரான ஏரியா. இந்த இடத்துல தான் நமக்கு வந்திருக்கு. வாங்க நம்ம ஸ்பாட்டுக்கு.
பெரிய கம்மாளர் தெரு. இந்த இடத்துலலாம் நமக்கு கிடைக்காது. இந்த இடத்துல தான் அந்த இடம் இருக்குது.
நம்ம பார்க்க வந்திருக்க பில்டிங் இந்த பில்டிங் தான். இது வந்து தொள்ளாயிரம் சதுரடி வந்து பத்திரத்தில் இருக்கும். ஆனால் ஃபிசிக்கலாக எட்நூறு சதுரடி தான் இருக்கும். நம்ம எட்நூறு சதுரடி தான் நம்ம பணம் கொடுக்க போகிறோம். இதில் வந்து கீழே ஒரு மூணு நாலு கடை, மாடியில் ஒரு ரெண்டு போர்ஷனாக தனித்தனியாக வாடகை விட்ருக்காங்க. இப்போ தற்சமயம் வந்து இதுல ஒரு ஐயாயிரம் வாடகை வந்துருக்கு. இது அஞ்சு லட்ச ரூபாய்க்கு ஒத்திக்கி இருக்குது. அதில் ஒரு ஐயாயிரம் வாடகை வந்துட்டு இருந்தது. இப்போ விற்கிறதுக்காக காலி பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அப்ராக்சிமேட்டாக ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு ரூபா வாடகை வந்துடும், வந்துட்டு இருக்கு. பில்டிங்க்கு மதிப்பு கிடையாது. இதில் வந்து காவிரி வாட்டர், போர் வாட்டர், இது தனித்தனி இபி கனெக்ஷன் இப்படி எல்லாம் செட்டப்போடு இருக்குது. இதோட பட்ஜெட் தொண்ணூறு லட்சம் தொண்ணூறு லட்சம் சொல்கிறாங்க. இதோட திசை பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கும். ஸோ கம்மியான பட்ஜெட்டில் வந்திருக்கு. பில்டிங்க்கு மதிப்பு கிடையாது, இடத்துக்கு தான் மதிப்பு. இந்த இடத்துல அதிகமான விலை போயிட்டு இருக்கு. ஆனால் இவங்க பண தேவைக்காக தொண்ணூறுவாய்க்கு கொடுக்குறேன்னு இருக்காங்க. விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Trichy property.